ஒரு சாதகர் அவருடைய ஆயுள் காலம் வரை சொத்து சுகம் பொண்ணு பொருளோடு இருப்பாரா அப்படின்னா சாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா? சாதகத்தில் தெரியுமான்னா கண்டிப்பாக தெரியும். எப்படின்னா, ஒரு பொதுவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு 7 கூடையும் புதன், 11 கூடையும் சுக்கிர பகவான். அப்போ 11க்கும் 7 கூடையுமே நட்பு கிரகம். குருவும் தனுசு லக்கண அதிபதி குருவும் நட்பு கிரகம். இவங்க 3 பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்துல சிம்மத்தில் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவருடைய பேரும் புகழும் எப்பவுமே அழியாதுங்க, அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பப்ளிக்கில் பயங்கரமாக ரீச் ஆவார். எல்லா வகையிலுமே பார்த்திங்கன்னா நல்லா ரீச். அவருடைய பேர் வந்து கிடையவே கிடையாது. பாருங்களேன், அந்த தனுசு லக்கணாதிபதி குரு தேவகுரு புரிஞ்சுக்குங்க. அப்போ புதன் அறிவாளி கிரகம், 11 கூடயும் சுக்கிரன், பொண்ணு பொருள் சொத்து சுகம் வீடு மனை அந்த செல்வாக்கு. அந்த புதனும் வந்து 9ஆம் இடத்துல உட்காந்தாலோ லக்கணத்திலேயே அந்த 3 பேர் நல்லா புரிஞ்சுங்க. தனுசு லக்கணம் லக்கணாதிபதி குரு, காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் குரு. அப்போ 7 குடையவனும் புதன், நகைச்சுவை தெளிவான ஆற்றல் உள்ள கிரகம், எதையுமே புரிஞ்சக்கூடிய கிரகம், எதையும் டக்கு டக்குன்னு முடிவெடுக்க எடுத்தாலும் நல்ல முடிவெடுக்கக்கூடிய கிரகம். இவர் லக்கணத்தில் உட்காந்துட்டாரு. லக்கணாதிபதியும் லக்கணத்தில் குரு உட்காந்துருக்காரு. 11 கூடயுமே சுக்கிர பகவான் வந்து உட்காந்துட்டார். பொண்ணு பொருள் சேர்க்கை, யாரை கூப்பிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அதை கேட்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ இதை செய்யாத, இதை செய்யணும், ஊருக்குள்ளே நீ பிரச்சனை பண்ணுற பண்ணக்கூட பண்ணலை அப்படிம்பாங்க. அப்போ அவருக்கு எவ்வளோ பவர். சாக வரைக்குமே அவர் பாருங்கள் அந்த பேரும் புகழாக தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்ச சாதகம் தான், சாகிற வரைக்கும் பேரும் புகழ். லக்கணத்திலே வந்து குருங்க, லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு, 7 கூடையவன். இன்னொன்று செய்யலாம். அந்த 11 கூடைய சுக்கிரன், லக்கணாதிபதி குரு, 7 கூடைய புதன், இவங்க 2 பேரும் 5ஆம் இடத்துல இருந்தாலும் அதே தாங்க. லக்கணத்தில் இருந்தாலும் சரி, இந்த மூணு கிரகம் இருந்தாலும் அந்த மூணு கிரகத்தோட திசை, இப்போ சுக்கிர திசைனா 20 வருஷமா, புதன் திசை 17 வருஷமா, குரு 16 வருஷமா பாருங்களேன். அப்போ இந்த மறுபடியும் துணைக்கோள் கிரகம் எல்லாமே அவருக்கு சப்போர்ட் தான் பண்ணும். அசுரகுரு தேவகுரு ஒன்று சேர்ந்துருக்காங்களே, 2 பேரும் 2 அணி கிரகங்களும் ஒன்றா இருக்கும்போது 2 அணியில் ஓடக்கூடிய திசை பூரா இந்த சாதகருக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. நானே கணக்கு போட்டு பார்த்தேன், எப்படியா அசுரகுரும் தேவகுரும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இந்த சாதகருக்கு நல்லது செய்கிறாங்க, நல்ல நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, சுக்கிரனும் புதனும் குருவும். அப்படி இருக்கும்போது அவர், நான் தான் சொன்னேன், நீங்கள் அவர் ஆயுள் காலம் முடிய வரைக்கும் பெரும் போல தான் இருப்பார். யாரும் எந்த கொம்பனும் இவரை வீழ்த்த முடியாது. எந்த பிரச்சனைக்கு போனாலும் சரிங்க சால்வ் பண்ணிட்டு வருவாருங்க. ஆனால் நல்ல விஷயத்துக்கு தான் போவார், நேர்மை நியாயத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார், அநியாயத்துக்கு போக மாட்டார், துணை போக மாட்டார். இந்த சாதகத்தில் பார்க்கலாமான்னா பார்க்கலாம்.
தனுசு லக்கணம் அதிபதி குரு, ஏழுக்குடையும் புதன், நண்பர் கூட்டாளி எல்லாம் பப்ளிக் உலகம் அல்லவா? ஏழாம் இடங்கிறது என்னங்க? பப்ளிக். யாரை போய் சந்தித்து பேசினாலும் அவங்க இவர் பேசுகிறதுக்கு அவங்க மயங்கிடுவாங்க, அடிமையாயிருவாங்க. ஏழுக்குடையும் புதன்னாலும் சரி, லா சட்ட நுணுக்கம், கட்ட பஞ்சாயத்து, சேஷன் பிரச்சனை சிக்கல் எது வந்தாலும் அது வந்தாலும் இவர் போனால் அவங்க ஓகே, நீங்கள் சொல்கிறது ஓகேங்க அப்படிம்பாங்க. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு லக்கணம் தனுசு லக்கணம் வந்து காலப்புருஷனுக்கு 9ஆம் இடம், 7 குடையும் புதன், 11 குடையும் சுக்கிரன், 6 குடையவனும் சுக்கிரனே வருவார். இவர் லக்கணத்தில் இருந்தாலும் பேரும் புகழும் சொத்து சுகம், 2ஆம் இடத்துல இருந்தாலும் பேரும் புகழும் சொத்து சுகம். அதே 5ஆம் இடத்துல பூர்வத்தில் இருந்தாலும் சரிங்க, அவங்க தாத்தா காலத்திலேருந்து அந்த பூர்வம்லாம் வரும் தெளிவாக. இது 9ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த இதை பேசும். அப்போ வாழ்நாள் முழுவதும் இவர் எந்த வீட்டில் பிறக்கிறாரோ அந்த வீடு பூரா செல்வாக்காயிரும். இந்த மாதிரி சாதகம் உள்ள நபர். அப்போ அது லக்கணத்தில் இருந்தாலும் சரி, 5ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 9ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாதகம் தான் வரும். அவர் பிறந்ததுலேருந்து இறக்க வரைக்கும் செல்வாக்கோடு இருப்பார், பேரும் புகழாக இருப்பார். சொல்லப்போனால் எம்ஜிஆர் மாதிரின்னு வச்சுங்களேன். ஆனால் எம்ஜிஆருக்கு வந்து ஆரம்ப காலத்தில் 42 வயசு வரைக்குமே கஷ்டம், படாத கஷ்டம். ஆனால் 42 வயசுக்கு மேலே பின் உலகம் எப்படி? அப்போ அவருக்கு வந்து ராசி கட்டம் சரியில்லை, நவாம்சம் நல்லாயிருக்கு, பின் வாழ்க்கை நல்லாயிருக்கு. இதாங்க சாதகம். சாதகத்தை நம்ம கணக்கெடுத்தோம்னா தெளிவாக கணக்கெடுக்கலாம். வாழ்க்கையில் ஒரு மனிதனை ஜெயிக்க வைக்கலாம், புரிய வைக்கலாம், சொல்லலாம். நீங்கள் ராசி கட்டம் சரியில்லாமல் இருக்குதுங்க, நீங்கள் 40 35 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், எதையும் எதிர்பார்க்காதீங்க, பாட்டில் கஷ்டப்பட்டுட்டே இருங்க, கல்யாணம் பண்ணுங்க, பிள்ளை குட்டியில் செய்யுங்க, மனைவி செய்யுங்க. 45 வயசுக்கு மேலேனா நீங்கள் தான் நம்பர் 1 பணம் காசு சொத்து சுகத்தில். அப்போ உங்கள் பின்னாடியே எல்லாருமே வருவாங்க அப்படி சொல்லி தான் நாங்கள் அனுப்புவோம். சாதகம் பார்க்கும்போது தெளிவாக சொல்லிடுவோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74 நம்பருக்கு சாதகம் அனுப்பிச்சுங்க. தெளிவாக பார்க்கலாம். பேரும் புகழ் உள்ள சாதகம் எது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.